ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு இல்லைன்னா டெய்லி அறுவடை பண்ணி நான் இந்த கீரை சமைச்சிட்ருக்கேன். ஜனவரி பிப்ரவரியிலலாம் எனக்கு ரொம்ப கால் வலி, கால் வீக்கம். டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி கீரை சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, ஏதாவது ஒரு கீரை உணவில் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் அதிலேருந்து கீரை விதைக்க தொடங்கினேன். பிப்ரவரி லாஸ்ட்லேருந்து ஒவ்வொரு க்ரோ பேக்கில் அந்த கத்திரி செடியெல்லாம் தீர தீர, கொடி வகைகளெல்லாம் தீர தீர கொத்தி அதில் உரம் போட்டு கீரை விதைகளை விதைச்சிட்டே வந்தேன். இப்போ டெய்லி ஒரு நாள் விட்டோ டெய்லியோ எனக்கு கீரை அறுவடை கொடுத்துட்டே இருக்குது. பொரியலுக்கு எதுவும் இல்லைன்னா நான் நேரா இங்கே வந்து தான் கீரை அறுவடை பண்ணுறேன். இந்த அரைக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேரை மட்டும் க கட் பண்ணி விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம அப்படியே கட் பண்ணி பொரியல் பண்ணால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய மக சொல்கிறா, அம்மா இப்போ எல்லாம் சூ சூப்பராக கீரை செய்கிறியே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு. நான் சொன்னேன், அதுக்கெல்லாம் காரணம் நம்ம மொட்டை மா மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய கீரை. கடையில் வாங்கின கீரை டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி சமைக்கும் போதே ஸ்மெல் வரும், அதில் பாதி வேஸ்ட் ஆகும். இது நம்ம நேரடியாக ஆர்கானிக் முறையில் வளர வச்சதுன்னு அவள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, God bless.